என்ன சொல்கிறாருன்னா, அந்த விந்து வந்து ஒரு 12 வருஷம் ஆகும், அதை அப்படியே உடம்புலேருந்து நெத்திக்கு கொண்டு போயிடலாம்.
காவேரிக்கு அணை கட்டின மாதிரி விந்தணுக்கெல்லாம் அணை கட்ட முடியாது. நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்தே ஆர்எஸ்எஸ் வந்து எங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. இவங்களால போய் ஒரு ஸ்கூலில் போய் இது மாதிரிலாம் பேச முடியுதுன்னா, இதை விட சிறந்த சித்தாந்தம் கொண்ட நீங்கள் இன்னும் எத்தனை ஸ்கூலில் போய் பேசிட்டு இருக்கணும். திரும்ப பழைய சுமையை கொண்டாந்து நம்ம தலைமையில் வைக்கிறாங்கன்னா இதெல்லாம் வேண்டாத வேலை தானே,
ஏதோ ஒரு கருத்து அவங்கள முன்னேற்றத்துக்கு
தடையாக இருக்கிறது. நீ நானும் கை ஷேக் பண்ணிக்கலாம், நீ வந்து ஃபியூச்சர்.
அவங்க எல்லாம் ரெடி ஆகி அந்த ரோலை உட்காந்துட்டாங்க.
அப்போ எவ்வளோ அல்பமாக இருக்காங்க பாருங்க.
வாங்க கழுவு.
இந்த குழந்தைங்களை இப்படி கஷ்டப்படுத்துகிறோமே, இது என்ன அல்பமாக நடந்துக்கிறோமேன்னு கூட தெரியாமல் இவங்கெல்லாம் படிச்சு என்ன ஒன்றும் யூஸே இல்லை பாருங்களேன். இவங்க என் காலை எப்படியா யாராவது கழுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருந்தாங்கன்னா அவங்க எவ்வளோ சுயமரியாதை இல்லாமல் பகுத்தறிவு இல்லாதவங்களாம் டீச்சராக இருக்காங்க பாருங்க.
மகாவிஷ்ணு அவர் வெளியே சில பேட்டிகள்லாம் கொடுக்கும்போது பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, அந்த விந்து வந்து ஒரு 12 வருஷம் ஆகும், அதை அப்படியே உடம்புலேருந்து நெத்திக்கு கொண்டு போயிடலாம். இப்படியான கதைகள் வந்து பல பேரும் வெளியே சொல்லியிருக்காங்க. நிறைய சாமியார்கள்லாம் அதை செஞ்சுருக்காங்க. அவங்க வந்து கொண்டு போயிட்டு அவங்களோட சித்தராக மாறிடுவாங்கலாம் நிறைய கதைகள் உண்டு. அதை எப்படி பார்க்குறீங்க, நெத்திக்கு கொண்டு போகிறது?
சார், இது வந்து சயின்டிஃபிக்கலி வேலிட் இல்லை. எங்கள் கண்ணோட்டத்தில் அது சயின்டிஃபிக்கலி வேலிட் இல்லை. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, குண்டலினி சக்தின்னு இருக்குது, ஒரு ஒரு மண்டலமாக இருக்குது. அந்த 7வது மண்டலத்தில் இருக்க சக்தியை முதல் மண்டலத்துக்கு கொண்டு வந்தால் அவங்க வந்து சித்தி அடைந்து விடுவார்கள், அவங்களுக்கு கிடைக்கிற பெரும் ஆற்றல் அவங்க பெறுவாங்க அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்க. பட் அது சயின்ஸ் படி அது நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா விந்தணுன்றது அழிவதற்காகவே ஒன்று, அது ஜனிப்பதற்காக இருக்கிறது. ஜனிக்கலைன்னா அது அழிய தான் செய்யும். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிற வெள்ளை அணுக்களை போய் அதை காலி பண்ணிடும். அப்போ ஒருத்தர் வந்து விந்தணு அப்படியே தக்க வச்சுக்கிறாருன்னு சொல்கிறது வந்து சயின்டிஃபிக்கலி இன்வேலிட். ஏன்னா ஒரு ஒரு விந்தணுவும் 72 மணி நேரம் தான் உயிர் வாழும். அதுக்கப்புறம் அதுவே அழுகி அதுவே உழுந்துருன்றதுனால அதை ஒன்றும் அது வந்து பெரிய ரிவர் மாதிரி இங்கேயும் அங்கேயும் ஃப்ளோ பண்ணுறதுக்கு காவேரி அணை கட்டின மாதிரி விந்தணுக்கெல்லாம் அணை கட்ட முடியாது. அந்த காலத்தில் இந்த அறிவியல் அறிவை வைத்து ஏதோ அவங்க நினச்சிருக்காங்க. அவங்க மூட நம்பிக்கை, அந்த காலத்து நம்பிக்கை. அன்னைக்கு அதுதான் மேக்ஸிமம் ஆஃப் சயின்ஸ் அவங்களுக்கு. பட் இன்னைக்கு நம்ம சயின்ஸ் இவ்வளோ தூரத்தில் இருக்கும்போது பழைய நிலைப்பாடை நம்ம எடுக்க முடியாது.
சயின்ஸை பற்றி பேசுகிறீங்க. அவர் சொல்கிறாரு எங்களுக்கு வந்து 7 நாடுகளில் கிளைகள் இருக்குது, அந்த ஃபவுண்டேஷனை நாங்கள் வச்சுருக்கோம், அந்த அமைப்பு இருக்குது.
இது இன்னொரு கேள்வி நீங்கள் கேட்டீங்க, அவரோட சப்போர்ட்டர்ஸ் வந்து அவருக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களே நீங்கள் கேட்குறீங்களே. இந்த மாதிரி கல்ட்டுக்குள்ளே போகிறதுக்குன்னே சில மனப்பான்மைகள் இருக்குது. இப்போ எல்லா மனிதர்களுக்கும் அசர்ட்டிவ்னஸ் இருக்கும். என்ன நீ கேட்டீங்கன்னா நான் பதில் கேட்பேன், என்ன நீ அடிச்சின்னா நான் எதிர்த்து நிற்பேன் அப்படின்ற மனப்பான்மை சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு அந்த மனப்பான்மை இருக்காது. அவங்க அவாய்டண்ட்டாக இருப்பாங்க, டிபெண்ட்டாக இருப்பாங்க. யாரையாவது சார்ந்து இருந்தால் தான் அவங்களால வாழ முடியுன்ற தன்னம்பிக்கையோ இல்லை தன் மேல் ஆற்றல் குறைபாடோ இருக்கிறவங்க யார் மேலே போய் சார்ந்துருவாங்க. அப்புறம் சார்ந்துட்ட பிறகு ஐயோ அவர் இல்லைன்னா என்னால் வாழ முடியாது, அவரை விட்டுருங்க, அவர் ஒன்றும் பண்ணாதீங்க, அவர் தப்பே பண்ணியிருந்தாலும் அவரை தான் எங்களுக்கு தெய்வம்.
அது எதுக்காகன்னு உங்களுக்கு தெரியாதா?
அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இது ஒரு பலம், இது அவங்களுக்கு இருக்கிற ஒரு சுபாவ கோளாறுன்னே அவங்களுக்கு தெரியாது. அது ஒரு பர்சனாலிட்டி ட்ரைட், டிபெண்ட்டாக இருக்கிறது.
யார்கிட்டயாவது போய் அடிமையாக இருக்கிறது, அவர் அடிச்சாலும் வாங்கிக்கிறது, அந்த மாதிரி சில பேருக்கு அந்த masochistic tendency, depend tendency, codependent tendency எல்லாம் இருக்கும். அப்போ அவங்க வந்து அந்த ஆள் நல்லவரோ கெட்டவரோ அவர் தான் எங்களுக்கு எல்லாமே நினைக்கிறது அவங்களுக்கு ஒரு மனப்பான்மையாக இருக்கும். அந்த மனிதர்கள் தான் இந்த மாதிரி வேரியஸ் கல்ட்ஸில் போய் சேர்ந்துக்கிறாங்க. அந்த கல்ட்டில் இருக்கிற அந்த தலைவனையோ தலைவியோ அவங்க வந்து உண்மையிலே தெய்வம்னு நினைக்கிறாங்க. அப்போ கல்ட்டுக்குன்னு ஒரு பிஹேவியர் இருக்குது, இவங்க அந்த கல்ட்டை சேர்ந்தவங்கன்றதுனால அதை அவங்க செய்கிறாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு அது பொருந்தாது. பொதுமக்களுக்கு இவர் யாரோ யாரோ ஒரு XYZ, எங்கள் ஸ்கூல் பசங்க கிட்டே நீ என்ன வந்து பேசினேன், எங்கள் பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லானது பேசுனியா, யூஸ்லெஸ்ஸானது பேசுனியா? யூஸ்லெஸ்ஸாக பேசியிருந்தா கூட பரவாயில்ல, கம்ப்ளீட்லி அவங்கள நீ வந்து மொக்கையாக்குற மாதிரி விஷயம் பேசி வச்சிருக்கியே, அதை எப்படி நீ வந்து பேசலான்றதான் பொதுமக்கள் கேட்குறாங்க.
இல்லை, இதை இப்போ எப்படி எதிர்கொள்றது?
சார், இது ஸ்கூல்ஸில் நிறைய டைம்ஸில் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சுன்னு என்னை கூட நிறைய தடவை நிறைய ஸ்கூல்ஸ் கூப்பிட்ருக்காங்க. அப்போ ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி ஆசைப்படுறது, யாராவது வந்து நம்ம பசங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டே, இண்டிபெண்டன்ஸ் டே, ஒரு ரிப்பப்ளிக் டே, டீச்சர்ஸ் டே அன்றைக்கி யாராவது ஒரு வெளியால் வந்து பேசணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அது உண்மையிலே அவசியமானது நம்ம யோசிக்கணும். ஏன்னா சம் ஸ்கூல்ஸ் நிறைய காசு இதுக்கு செலவு பண்ணுறாங்க. அது பிரம்மாண்டம். இவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாம் வந்து அணிவகுத்து கூட்டிகிட்டு, அணிவகுப்பு மரியாதைலாம் செய்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இது வந்து உண்மையிலே வந்து வெளியிலேருந்து ஒருத்தர் வந்து தான் சொல்லணுமா அப்படின்றது ஒரு கேள்வி. ஏன்னா அங்கே இருக்க ஒரு டீச்சரே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர் இது சொல்லலாம். ஆனால் ஸ்கூல்ஸில் யூஸ்வலி அவங்களுக்குள்ளே பாலிடிக்ஸ் இருக்கும். இவங்க மட்டும் தான் பேசுவாங்களா, நான் அதோட சூப்பராக பேசுவேன்னு வேற ஒரு டீச்சர் கூட நினைக்கலாம். அதனால தான் எக்ஸ்டர்னல் பர்சனை கூப்பிடுறாங்க. அப்போ கூடும்போது எந்த மாதிரி பர்சனை கூப்பிடணும், அதுவும் ஸ்பெஷலி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் குறைந்தபட்ச நார்ம்ஸ் இருக்கணும். இவங்கள தான் கூப்பிடணும், இவங்களை கூப்பிடக்கூடாதுன்னு நார்ம்ஸ் இருக்கணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இது நம்ம ப்ரோ ஆக்டிவாக முன்னாடியே நார்ம்ஸ் நியமிக்கலன்றதுனால இந்த பிரச்சனை இருக்குது. பட் என்னோட கேள்வி என்னென்னா சார், இப்போ நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்தே ஆர்எஸ்எஸ் வந்து எங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் பெண்கள் வந்து நீங்கள் வந்து யோகா கற்று தரோம், சனிக்கிழமை தோறும் எங்களுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அனுப்புங்க, கேர்ள்ஸை மட்டும், அதே அப்பயும் கேர்ள்ஸ் தான், கேர்ள்ஸ் எல்லாம் அனுப்புங்க, நாங்கள் யோகா பயிற்சி, கலைகள், Indian literature, Indian ethics, Indian heritage எல்லாம் சொல்லித்தரோம்னு சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் ராமாயணம், மகாபாரதம் கிளாஸ்லாம் அவங்க எடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து நாங்கள் குழந்தைகள்ன்றதுனால அது அங்கே அப்படி போயிட்டு அந்த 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 சாட்டர்டே அங்கே போய் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றதுன்றது ஸ்டேட்டஸ். அங்கே போனால் நம்மளாம் கெத்துன்ற மாதிரி அது அவ்வளோ ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இஷ்யூவாக அவங்க கொண்டாந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால every girl student had an opportunity. We had to go and interact and learn all the அவங்க சொல்லி தந்ததெல்லாம் கற்றுக்கிற மாதிரி இது. இன்னும் அவங்க அதை கண்டினியூ பண்ணுறாங்க. இன்னும் அவங்க ஆட்களை தேர்வு செய்து பயிற்சி கொடுத்து அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ என்னோட கேள்வி, ஆர்எஸ்எஸ் ஆரம்பித்தது 1925. அதே டைமில் இன்னும் ரெண்டு ஆர்கனைசேஷன் ஆரம்பித்தாங்க. ஒன்று வந்து நம்ம திராவிட இயக்கம், இன்னொன்று கம்யூனிஸ்ட் அப்போ இது வந்து 100 வருஷமாக வேலை செய்துட்டே இருக்கு.
திராவிடியன் மூவ்மெண்ட்டு, இடதுசாரி.
என்னோட இளமையில செய்த வேலை இன்னும் செய்துட்டே இருக்கு. அதுக்கு முன்னாடி செய்துட்டே இருந்திருக்கு. மீதி 2 இயக்கமும் என்ன செய்யுது?
இல்ல, மீதி 2 இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் அவங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்களா, அதனால கூட ஒரு தோய்வு இருக்குமோ இப்ப?
இல்லை, நம்ம அச்சீவ்மெண்ட் மேலே if you rest on your laurels நம்ம துரு பிடிச்சி போயிடுவோம். நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கு போகணும். அவங்க போகிறாங்களே அடுத்தடுத்த தலைமுறைக்கு.
ஏன்னா அதிகாரத்துக்கே ஆர்எஸ்எஸ் வந்து இப்போதான் வந்து சேர்ந்துருக்கிறாங்க இல்லையா?
அவங்க அதிகாரத்துக்கு வந்த பிறகும் தொய்வு இல்லாமல் அதே பேட்டர்னை, நான் ஸ்கூலில் படிக்கும்போது நடந்த பேட்டர்னை இன்னும் நடத்திக்கிட்டே இருக்காங்கன்னா that says something about them. அவங்க அஜெண்டா நமக்கு பிடிக்காம இருக்கலாம், அவங்களோட பிலீஃப் சிஸ்டம் நமக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனால் அவங்களோட அந்த வேலைப்பாடை பாருங்கள், அவங்க தொடர்ந்து அதை செய்துகிட்டே இருக்காங்கன்னா இப்போ மீதி பேர்லாம் என்ன பூ பறிச்சுன்னு இருக்கிறீங்களான்ற கேள்வி ஆட்டோமேட்டிக்காக வரும்ல. இவங்களால போய் ஒரு ஸ்கூலில் போய் இது மாதிரிலாம் பேச முடியுதுன்னா இதை விட சிறந்த சித்தாந்தம் கொண்ட நீங்கள் இன்னும் எத்தனை ஸ்கூலில் போய் பேசிட்டு இருக்கணும். இப்போ ஹெக்டேவர் வந்து
பட் ஆனா பள்ளியில பொறுத்த வரைக்கும் எந்த சித்தாந்தமும் அவசியமா என்ன பசங்களுக்கு, பாடம் படிக்கிற பசங்களுக்கு?
கரெக்ட், பள்ளியில் அவசியம் இல்லை, பாடம் படிக்கவே அந்த பசங்களால் முடியலன்றதுனால அவங்களுக்கு பெரிய இந்த கோட்பாடுகளை போய் அவங்களுக்கு போதிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் அங்கே ஒரு அது மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்குன்றப்போ அந்த ஸ்பேஸ் யார் ஆக்கியபை பண்ணி இருந்திருக்கணும், இப்போ யார் ஆக்கியபை பண்ணிகிட்டு இருக்கா? ஹெக்டேவர் ஆர்எஸ்எஸ்க்கு பணத்தை வைத்து விட்டு போனாரா, சொத்து வைத்து விட்டு போனாரான்னு எனக்கு தெரியாது. இனிமேல் தான் நான் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். பட் பெரியார் நிறைய காசை வச்சுட்டு தானே போனார். இதுக்காக தானே பிரச்சார இயக்கம் தானே அது, சுயமரியாதைக்கான பிரச்சார, பகுத்தறிவுக்கான பிரச்சார இயக்கம் என்ன பிரச்சாரம் பண்ணுச்சு?
இல்ல, அது கல்வி மருத்துவன்ற இதை செஞ்சுட்டு தானே இருக்காங்க.
இந்த மாதிரி ஸ்கூல்ஸில் எத்தனை ஸ்கூல்ஸில் அவங்க போய் பேசினாங்க? ஏன்
அது ஏன் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இல்லை, அவங்க ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் பேசியிருக்க. 100 வருஷம் பழமையான ஒரு இன்ஸ்டிடியூஷன் இன்னும் ஆளுங்களை அனுப்பி பேச வைக்கிறாங்கன்னா அதே 100 வருஷம் பழமையான பகுத்தறிவு பிரச்சார இயக்கம் இன்னும் எத்தனை பேர்கிட்ட பேசினாங்க, இன்னும் எத்தனை ஸ்கூலில் காம்படிஷன் கண்டக்ட் பண்ணாங்க, எத்தனை ஸ்கூலில் இந்த மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீச் கண்டக்ட் பண்ணாங்கன்ற கேள்வி வருது. I do not know அங்கே இருக்க என்ன நிலைப்பாடுன்னு நினைத்தார். ஒருவேளை அவங்க போக ரெடியாக இருந்து நம்ம மினிஸ்டர் அனுப்பாமல் இருந்தாங்க, இல்லை மினிஸ்ட்ரியில் அனுப்பாமல் இருந்தாங்களா, அதுவும் இருக்கலாம். பட்
இல்ல, இப்ப அங்க போய் பெரியார் இப்பவே இவ்வளவு எதிர்ப்பு வருது. இப்ப கடவுள் மறுப்பு கொள்கையெல்லாம் அங்க போய் பேச முடியுமா? அதுக்கான சூழல்.
கடவுள் மறுப்பு கொள்கை பேச வேண்டாம் சார். அட்லீஸ்ட் எப்படி யோசிக்கணும், பகுத்தறிவுனா என்ன, மனிதன் எப்படி தோன்றினான், நம்ம எந்தெந்த ஹிஸ்டரியை தாண்டி இப்போ வந்திருக்கோம், முன்ன எப்படி யோசிச்சோம், இப்போ எப்படி யோசிச்சோம், இனிமேல் எப்படி யோசிக்கணும், எப்படி யோசிக்கணுன்றது தானே பகுத்தறிவு.
ம் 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 ம்.
பெரியார் வந்து பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கு தான், ஜாதி ஒழிப்பு, மத ஒழிப்பு, கடவுள் ஒழிப்புக்கெல்லாம் அவர் பிரச்சார இயக்கமே வச்சுக்கல. சுயமரியாதைக்கும் பகுத்தறிவுக்கும் தானே பிரச்சார இயக்கம் வச்சிருக்காரு. அது எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் தானே, பிரச்சாரம் பண்ண வேண்டிய விஷயம் தானே, அதில் ஒன்றும் தவறு இல்லையே. விட்டா எல்லா நாட்டுக்கும் போய் நம்ம பிரச்சாரம் பண்ணணும், எல்லா நாட்டுக்கும் தானே சுயமரியாதை வேணும். ஆஸ்திரேலியா, ஐ மீன் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் அவங்க அந்த பிளாக் ஹிஸ்ட்ரி மூமெண்ட் வரும்போது அவங்க சொன்ன வார்த்தை வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட். எங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, எங்களுக்கு சுயமரியாதை இருக்குது, எங்களை பற்றி தப்பாக பேசின ரோட்ஸுக்கு நாங்கள் சிலை வைக்க மாட்டோம், எங்களை அடிமையாக வச்சுருந்த ரோட்ஸுக்கு நாங்கள் சிலை வைக்க மாட்டோம்னு அந்த சிலையை அவங்க அகற்றுனாங்க.
அப்போ அவங்க யூஸ் பண்ண அதே வார்த்தை சுயமரியாதைன்னு அந்த வார்த்தை தானே பெரியார் யூஸ் பண்ணிருக்கு. இவங்க இப்போ தான் யூஸ் பண்ணாங்க, பெரியார் 100 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டார். அப்போ பெரியாருன்ற அந்த பொம்மையை கூட எடுத்துருங்க, அந்த கருத்து வேணும் தானே எல்லாருக்கும். எல்லாருக்கும் சுயமரியாதை வேணும், எல்லாருக்கும் பகுத்தறிவு வேணும், எல்லா நாட்டுக்காரங்களுக்கும் வேணும்ல. அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த குழந்தைங்களுக்கு அதை மட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அது என்ன நியாயம்? அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அப்புறம் எல்லாருக்கும் கொடுங்கன்னு தானே நீங்கள் சொல்லணும். ஏன் இந்த இது இருக்கிறது திமுக ஆட்சி, இது திராவிட கழகம், ஏன் அப்படி ஒரு ஒவ்வாமை? ஏன் திராவிட கழக பேச்சாளர்களை போல
இல்ல அது ஒரு கலர் வந்துரும்னு அவங்க ஃபீல் பண்ணலாம் இல்லையா?
காவி நல்ல கலரா? அப்போ
இல்ல காவியோ அதான் எந்த கலரும் இருக்கக்கூடாதுன்றது நான்.
எந்த கலரும் இருக்க வேண்டாம், பட் குறைந்தபட்சம் அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவான உன் வாழ்க்கை அவ்வளோதான், விதி அவ்வளோதான், நீ ஃபேட்டலிஸ்டிக்காக தான் இருக்கணும், உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, உன்னை மீறி இவ்வளோ பெரிய சக்தி இருக்குது, அந்த மூட்டையை தூக்கிட்டே தான் நீ போகணுன்றது எப்பயோ நமக்கு சொன்ன ஒரு ஒரு பிலீஃப் சிஸ்டம். நம்ம தூக்கி போட்டு எங்கேயோ வந்துட்டோம். இப்போ திரும்ப பழைய சுமையை கொண்டாந்து நம்ம தலைமையில வைக்கிறாங்கன்னா இதெல்லாம் வேண்டாத வேலை தானே.
ஏதோ ஒரு கருத்து அவங்கள முன்னேற்றத்துக்கு.
தடையாக இருக்கிறது. அவங்களுக்கு மனசுல ஒரு பெரிய பிளாக்கை போடுது, அதுவும் பெண் குழந்தைகளுக்கு போடுது. ஏன் பெண் குழந்தைங்களை இப்படி டார்கெட் பண்ணி பண்ணி பெண் குழந்தை மன ஊனம் பண்றீங்க? நம்ம பெண்கள் ஆண்களை விட நல்லா படிக்கிறாங்க. நான்லாம் சைக்காட்ரி படிக்கும்போது ஃபியூ கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருந்தோம். இப்போ 50%க்கு மேலே எல்லாம் ஃபீமேல் psychiatrist தான். டாக்டர்ஸ், எல்லா டாக்டர்ஸும் மோஸ்ட் ஆஃப் the time நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா காலேஜஸ்லும் கேர்ள்ஸ் தான் நிறைய பேர் மெடிக்கல் காலேஜ் சேர்றாங்க. எல்லா இண்டஸ்ட்ரியிலும் அந்த மாதிரி பெண்கள் வியாபித்து இருக்கும்பொழுது குறிப்பாக அதே பெண்களை நீங்கள் தாலிபான் வந்து ஆப்கானிஸ்தான் பெண்களை மொக்கையாக்கின மாதிரி எங்கள் பெண்களை நீங்கள் மொக்கையாக்க ட்ரை பண்ணீங்கன்னா அதை எப்படி நம்ம வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்?
பட் ஒரு ஆக்ஷன் நடந்திருக்குல்ல.
பப்ளிக், அதுவும் இந்த மாதிரி இந்த சோஷியல் ஆக்டிவிஸ்ட்லாம் சேர்ந்து இவன் யார் வந்து இப்படி பேசிட்டு இருக்கான்னு கேள்வி கேட்டதுனால ஒரு ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் ரெவல்யூஷன்னால இந்த ஆக்ஷன் நடந்திருக்கு. ப்ரோஆக்டிவாக இவங்க எதாவது செய்தாங்களா? ப்ரோஆக்டிவாக செய்யலை. ப்ரோஆக்டிவாக செய்யாமல் இருக்கிறதுக்கு எதுக்கு ஒரு மினிஸ்ட்ரி? மினிஸ்ட்ரின்னு உனக்கு எது வச்சிருக்காங்க? எத்தனை மினிஸ்ட்ரி இன்வால்வ் பாருங்க. இது வந்து health related, youth development related, women and children related, அப்புறம் தான் எஜுகேஷன். 4 மினிஸ்ட்ரி கோட்டை விட்டுருக்கு. 4 மினிஸ்டர்ஸும் அதுக்கு பதில் சொல்லணுன்றது பொதுமக்களோட எதிர்பார்ப்பாக தானே இருக்கணும்.
இப்போ அரசு பள்ளிகள் சார்ந்து நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ ஒரு தனியார் பள்ளியில வந்து இந்த பாத பூஜை செய்து மாணவர்கள் எல்லாம் வந்து ஆசிரியர் காலை கழுவணும் ஆசிரியர் தினத்துக்கு அப்படின்ற ஒரு வீடியோ ஒன்று, அது எப்படி?
இப்போது நாங்கள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது எங்கள் காலை நீங்கள் கழுவுனீங்களா? நாங்கள் குழந்தைகளாக இருந்த காலத்தில், இப்போ இருக்க குழந்தைகளையும் உட்பட்டு நாங்கள் எதிர்காலத்தோட அந்த மரத்தோட வளரும் கிளை. நாங்கள் ஸ்கூலுக்கு வரும்போது நீங்கள் காலே கழுவலையே, நீ வா செல்லம், நீ வா, நீ ஸ்கூலுக்கு வந்திருக்க, சூப்பராக படின்னு எங்கள் காலெல்லாம் கழுவி தடவையெல்லாம் விட்டு எங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எங்களை நீங்கள் பாராட்டவே இல்லையே. நீங்கள் என்ன வேணால் கண்டுபிடிச்சிருக்கலாம்.
இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டீச்சர்ஸ் காலை கழுவுறாங்க.
இல்லை அப்போ நீங்கள் பெரியவர்கள் எதை வேணால் கண்டுபிடிச்சிருந்திருக்கலாம், ஆனால் இந்த குழந்தைகள் அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லலைன்னா அவ்வளவும் பாழ். அதை கொண்டு செல்ல குழந்தைகளுக்கு நம்ம எந்த மரியாதையும் பண்ணலை. ஆனால் சொல்லித்தர ஆசிரியர்களுக்கு நம்ம இது மாதிரி மரியாதை பண்ணணும்னு சொல்கிறது இந்த எண்ணம் எங்கேருந்து வருதுன்னா, இது புராதனமான எண்ணம். உயர்ந்த ஸ்தான மாதா பிதா குரு தெய்வம் அந்த எண்ணம். குருவுக்கு நீ வந்து எல்லா வித பணிவிடைகளையும் செய்யணும், குருவுக்கு சமைச்சு தரணும், காய்கறி வெட்டி தரணும், காலம் விடணும்.
அடிமையா இருக்கணும்.
குரு மடியில் படுத்துக்கிட்டா கொசு கடிச்சா கூட வண்டு வந்து தொலைச்சா கூட குருவுக்கு வந்து தூக்கம் கலையாமல் அப்படியே உட்காந்துட்டு இருக்கணும் அப்படின்னு அர்ஜுனனுக்கு கர்ணனுக்கு சொன்ன கதையை இப்போ சொல்கிறாங்க. அப்போ அப்படிலாம் அர்ஜுனன் கர்ணன் எல்லாம் போய் அவங்க குருக்கு சேவை செய்தாங்களே, அந்த குருக்கள் அவங்களுக்கு என்ன செய்தாங்க? ஏகலைவனோட விரலை கட் பண்ணி எடுத்துன்னு போயிட்டாரு இல்லையா? அப்போ குரு எப்படி நடந்துக்கிறாருன்றதை பொறுத்து தான் குருக்கு மரியாதையை தவிர, பொதுப்படையே எல்லா குருக்கும் காலை கழுவுங்கன்னா எனக்கு எந்த குரு பிடிச்சிருக்குதோ நான் கழுவுறேன், கழுவாமல் இருக்கிறேன், அது என் இஷ்டம், நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்றது தான் குழந்தைகளுக்கு இருக்கிற உரிமை. அப்போ இது ஒரு கோட்பாடு இல்லை. சில மத கோட்பாடுகள், புராதனமான கோட்பாடுகளை குழந்தைகள் தலையில் கட்டுறது, அதுவும் இந்த மாதிரி தனியார் பள்ளிகளில், அதுவும் ஆசிரியர் தினத்தன்னைக்கு இதை செய்யும்போது உண்மையிலேயே பகுத்தறிவு இருக்கிற ஆசிரியர் என்ன சொல்லணும், ஐயா இதெல்லாம் பண்ணாத, நீ நானும் கை ஷேக் பண்ணிக்கலாம், நீ வந்து ஃபியூச்சர்.
அவங்க எல்லாம் ரெடி ஆகி அந்த ரோலை உட்காந்துட்டாங்க.
அப்போ எவ்வளோ அல்பமாக இருக்காங்க பாருங்க.
வாங்க கழுவு.
இந்த குழந்தைங்களை இப்படி கஷ்டப்படுத்துகிறோமே, இது என்ன அல்பமாக நடந்துக்கிறோமேன்னு கூட தெரியாமல் இவங்கெல்லாம் படிச்சு என்ன ஒன்றும் யூஸே இல்லை பாருங்களேன். இந்த குழந்தை ஏன் இப்படியெல்லாம் உட்காந்து காலை கழுவின்னு இருக்கு, நீ அப்படிலாம் ஒன்றும் பண்ணாத, என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போவுமே இருக்கு, நீ பாட்டு ஃப்ரீயாக இருச்சல்லோன்னு சொல்லியிருந்தா அவங்க நல்ல டீச்சர். இவங்க என் காலை எப்படியா யாராவது கழுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருந்தாங்கன்னா அவங்க எவ்வளோ சுயமரியாதை இல்லாமல் பகுத்தறிவு இல்லாதவங்களாம் டீச்சராக இருக்காங்க பாருங்க. அப்போ நம்ம பெற்றோர்களுக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி குழந்தைகளை நீங்கள் அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி வச்சுருந்தீங்கன்னா இந்த குழந்தை வெளிநாட்டுக்கு போகும். அங்கே ஒரு ப்ரொஃபஸர் வந்து அங்கே இருக்க பசங்க பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, டே பீட்டர் ஜான்னு கூப்பிடுவாங்க. அங்கெல்லாம் ப்ரொஃபஸருக்கெல்லாம் காலெல்லாம் கழுவி விட மாட்டாங்க. காலை நீ ஷூ கழட்டி காலை காமிங்கன்னா அது அசிங்கமான விஷயங்க. என்ன நீ காலெல்லாம் பார்க்கணும்னு சொல்கிற, உனக்கு ஏதாவது செக்ஷுவல் பர்வர்ஷன் இருக்கா அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து யாரும் வெறும் காலோட இருக்க மாட்டாங்கன்றதுனால அது அங்கே வேற ஆங்கிள் இருக்குது அதுக்கு. ஸோ இந்த குழந்தைய இப்படி ட்ரெயின் பண்ணி நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்புனா அது அங்கே போய் எவ்வளோ கஷ்டப்படும். இதே இந்த டீச்சர் காலே கொடுக்க மாட்டேன்றார், நான் கழுவே முடியலேன்னு அந்த குழந்தை அங்கே போய் நினச்சதுன்னா, என்னடா ஊரில் தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க, இதானா சொல்லித்தராங்க இந்தியாவில் அப்படின்னு தானே அவங்க யோசிப்பாங்க.
இல்ல, ஆனா இப்ப வெளிநாட்டுல படிக்கிற பசங்களுக்கெல்லாம் இப்ப இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள்லாம் இருக்குதானே, அந்த ஃபெய்த் எல்லாம் இருக்குதானே எந்த எல்லா ரிலிஜன்லயும்.
இல்லை, இந்த பேரண்ட்ஸ், இந்த பழைய தலைமுறை வந்து அவங்க டப்பாவில் வச்சிருக்கிற குப்பையெல்லாம் வந்து சின்ன பசங்க தலையில் கட்டுறாங்க. World famous writer and historian, Israeli professor of history mister Yuval Noah Harari இருக்கார்ல, ஹோமோதியோஸ் சேப்பியன்ஸ்ன்ற ஃபேமஸ் புக்ஸ் எல்லாம் எழுதினவர். அவர் சொல்லுவார், இதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நமக்கு வரலாற்று ரீதியான நிறைய விஷயம் வந்து ஒரு சூட்கேஸில் போட்டு நம்ம பெற்றோர்கள் நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க.
நம்ம அந்த சூட்கேஸ் அப்படியே தூக்கின்னு அலையக்கூடாது. அதை பிரித்து பார்த்து எது வேணும் எது வேணாம், எப்படி ரீஆர்கனைஸ் பண்ணிக்கணும், எப்படி லைட்டாக வச்சுக்கிறது, நான் தூக்கிட்டு போகிற அளவுக்கு சின்ன சுமையாக அப்படியே ஆக்கிக்கிறது. நம்ம தான் அதை ரீகம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணிக்கணுமே தவிர, எங்கள் பெற்றோர் கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு அந்த குப்பையை அப்படியே சுமந்துட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. அப்போ உன்னோட அறிவு எங்கே போச்சு அப்படின்றத அவர் கேட்பார். அது மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு என்னோட மூதாதையர்கள் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் சார். அந்த காலத்தில் இந்த பாத பூஜை பண்ணும்போது எப்போ பண்ணுவாங்கன்னா கல்யாணத்துக்கு பண்ணுவாங்க. பையனும் பொண்ணும் கல்யாணத்தன்னைக்கு அப்பா அம்மா என்னை இப்பயும் என்னை அப்பா அம்மா என்னை கஷ்டப்படுத்தி வளர்த்து ஆளாக்குனாங்க.
இப்போ கூட பண்றாங்க.
இன்னைக்கு நான் அவங்களுக்கு பாத பூஜை, இன்னைக்கு அப்புறம் நான் போயிடுவேன், இவங்களோட குடும்பத்தில் நான் இருக்க மாட்டேன், thank you bye bye சொல்லும் போது அது பண்ணுவாங்க. அப்புறம் இந்த பாத பூஜைன்றது குருஸ்க்கெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணதா நான் படித்ததே இல்லை எங்கேயுமே. குருஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸ் அதை பண்ண மாட்டாங்க. பட் அந்த குரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு மற்ற விதமான சேவைகள்லாம் அவங்க செய்வாங்க. இந்த காலை கழுவுறது கலாச்சாரம் வந்து நிறைய புராதன கலாச்சாரங்கள் இருக்குது. ஜீசஸ் வந்து நிறைய பேர் காலை கழுவி விட்டுருக்காரு. ஈவன் நோ போப்பு போய் சில ஊரில் சில பெண்களுக்கு சில குழந்தைகளுக்கெல்லாம் காலை கழுவி விடுவார். ஸோ இது எல்லா ஊர்லேயும் இருக்கிற ரொம்ப ஏர்லி பேன் ஹியூமன் கல்ச்சர் இது. பட் இப்போது நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுன்னா, இந்து மதம்னு சொல்கிற இந்த மதத்தில் குரு சிஷ்ய பாரம்பரியத்தில் குரு ஃபீஸ் வாங்க மாட்டாங்க. மாதம் மாதம் ஃபீஸு, டேர்ம் டேர்ம் ஃபீஸ்லாம் கிடையாது. மொத்தம் பாடம்லாம் சொல்லி கொடுத்து முடிச்சுட்டு அந்த பையன் வித்தை கற்றுக்கிட்ட பிறகு முடிந்தாலும் அவன் வந்து ஃபீஸ் கொடுக்கலாம், இல்லைன்னா அவன் போயிட்டு அப்புறமா எங்கள் குரு நல்லா சொல்லி கொடுத்தாருன்னு சொல்லலாம். It was a free service.
ஆனா யாருக்கு சொல்லி கொடுப்பாரு?
இல்லை, அதில் இருக்கிற பிழைகள் இருக்குது. பட் அதில் வந்து சர்வீஸுன்றது இப்படி தான். நான் உனக்கு பாடம் சொல்லித்தரேன், என் பாடத்தை நீ எடுத்துகிட்டு போய் ஜெயிக்கிற இல்லை, உன்னோட வெற்றி தான் என்னோட காணிக்கைன்றது தான் அந்த ஃபிலாசபி தான் அது.
இல்ல, ஆனா இப்ப கர்ணன்லாம் பொய் சொல்லி தானே படிச்சாரு, அதான் கேக்குறேன்.
ஆமாம், நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் வந்து ஜெயினர்கள் கண்டுபிடிச்சது. சமணர்கள் தான் வந்து கல்வி, அதாவது கல்வி தியானம், ஔஷத தானம், மருத்துவ சேவைகள், அப்புறம் யாருக்காவது போர் நடக்கும்போது அஞ்சு நான் புகலிடம், இதெல்லாம் ஜெயினர்கள் பண்ணது. அதுக்கப்புறம் அப்படியே இந்து மதம்னு அதை காப்பி பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்களே தவிர இது ஜெயின கோட்பாடு. அப்போ ஜெயின கோட்பாடுல அவங்க வந்து துறவிகள்ன்றதுனால எனக்கு நீ என்ன கொடுக்க போற, நான் தான் எல்லாத்தையும் துறந்தவனாச்சே, நீ எனக்கு எதுவும் கொடுக்க வேண்டாம், இந்த கல்வியை வச்சுட்டு நீ ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணு, ஏன்னா இது கல்வி தானம், நான் தானமாக உனக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்றது தான் சிஸ்டம். அப்போ கூட அந்த துறவி காலில் விழுந்து அவங்க காலை கழுவணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு அந்த கோட்பாட்டில் வராது. இது அப்புறமா கலந்த ஒரு ஹைப்ரிடான ஒரு ப்ராசஸ். இதை வருஷா வருஷம் டீச்சர்ஸ் டே அன்னைக்கு பசங்க வந்து டீச்சர்ஸ் காலை கழுவணும், இல்லை சில சில நாள் அன்றைக்கி பேரண்ட்ஸை கூப்பிட்டு பேரண்ட்ஸ் காலில் விழுந்து விழுந்து அழுது, ஐயோ நீங்கள் எனக்கு புண்ணியமான இந்த பிறவி பெருங்கடலை நீந்துறதுக்கு இந்த உடம்பை கொடுத்து, இதெல்லாம் வந்து ஓவர் சென்டிமெண்ட்டு. இப்படிலாம் சென்டிமெண்டலாக யோசிச்சு நம்ம பசங்களை மறுபடியும் மறுபடியும் அடிமைப்படுத்தினா நம்ம ரொம்ப அவங்கள நல்லா கூராக்கி வச்சிருந்த ஒரு கத்தியை நல்லா மொக்கையாக்கி வச்ச மாதிரி நம்ம ரிவர்ஸ் பண்ணுறோம் ப்ராசஸை. இங்கே கல்வி வந்து இந்த இந்து மதம் கொடுக்கல.
எப்பயோ ஒரு காலத்தில் சமண மதம் கொடுத்தது. அதற்கப்புறம் ரொம்ப ரொம்ப காலத்துக்கு இங்கே கல்வி எல்லாருக்கும் பரவலாக கொடுக்கப்படலை. அதுக்கப்புறம் செக்யூலர் எஜுகேஷன்றது பிரிட்டிஷ் நம்ம கொடுத்தாங்க. அவங்க கொடுக்கும் போதே செக்யூலராக தான் கொடுத்தாங்க. கிறிஸ்டியன்ஸ் மட்டும்தான் படிக்கணும்னு அவங்க சொல்லலை, எல்லாரும் படிங்க, எல்லாரும் அறிவை வளர்த்துக்குவாங்கன்னு அவங்க சொன்னாங்க. அதை திரும்ப நீங்கள் வந்து அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அதை சாஃப்ரனைஸ் பண்ணுறதுன்றதை பொதுமக்கள் இதை அளவே பண்ணக்கூடாது. இது நம்மளை மறுபடியும் அடிமையாக்கிறதுக்கு உண்டான ஒரு யுக்தி.